இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப்.
ஹலோ வியூவர்ஸ், ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி 8 ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா வந்துள்ள ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணி இந்திய அணியுடன் 2 T20 போட்டிகள் மற்றும் 5 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்றுள்ளது. இதில் முதலில் நடைபெற்ற T20 தொடரை 2-0 என்ற கணக்கில் ஆஸ்திரேலிய அணி முழுமையாக கைப்பற்றிய நிலையில் இரு அணிகள் இடையேயான 5 ஒருநாள் போட்டி கொண்ட தொடர் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த தொடரின் முதல் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று 1-0 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ள நிலையில் இரு அணிகள் இடையேயான இரண்டாவது ஒருநாள் போட்டி நேற்று நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் ஆரோன் பின்ச் முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தார். இதனையடுத்து முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணிக்கு கேப்டன் கோலி 116 ரன்களும் விஜய் சங்கர் 46 ரன்களும் எடுத்து கை கொடுத்ததன் மூலம் 48.2 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்த இந்திய அணி 250 ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து ஆஸ்திரேலிய அணி களமிறங்கியது. ஆரன் ஃபின்ச்சும் உஸ்மான் கவாஜும் பொறுப்புடன் ஆடினர். இதனால் முதல் விக்கெட்டுக்கு 50 ரன்களை தாண்டியது. அணியின் எண்ணிக்கை 83ஆக இருக்கும்போது ஆரோன் ஃபின்ச் 37 ரன்னில் அவுட் ஆனார். அதே போல கவாஜும் 38 ரன்னில் வெளியேறினார். அடுத்து இறங்கிய ஷான் மார்ஸ் 12 ரன்னில் ஆட்டமிழந்தார். அடுத்து இறங்கிய பீட்டர் ஹான்ஸ்கோம் பொறுப்புடன் ஆடினார். அவர் 48 ரன்னில் ரன் அவுட் ஆனது ஆட்டத்தின் திருப்புமுனையானது. ஹான்ஸ்கோம்புக்கு ஸ்டாய்னிஸ் ஒத்துழைப்பு கொடுத்தார். அவர் அரை சதம் அடித்து இறுதி வரை போராடி 52 ரன்னில் ஆட்டமிழந்தார். இறுதியில் ஆஸ்திரேலிய அணி 242 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதனால் இந்திய அணி 8 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சர்வதேச போட்டிகளில் இந்தியாவின் 500வது வெற்றி இதுவாகும். இந்திய அணியுடனான இந்த தோல்வி குறித்து ஆஸ்திரேலியா கேப்டன் ஆரோன் ஃபின்ச் அவர்கள் பேசும்போது, இது மிகவும் பரபரப்பான போட்டி. நாங்கள் வெற்றியை நூலிழையில் தான் தவறவிட்டுள்ளோம். இதுவே எங்களுக்கு மிக பெரும் நம்பிக்கையை கொடுத்துள்ளது. ஸ்டோனிஸ் மிக அற்புதமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இந்த தோல்வியில் இருந்து நாங்கள் அனைவரும் நிறைய விஷயங்களை கற்றுள்ளோம். இந்திய அணிக்கு எதிரான போட்டி என்பது சவாலானதுதான். அதிலும் இந்திய மண்ணில் இந்திய அணியை வீழ்த்துவது எவ்வளவு கடினமான விஷயம் என்பது அனைவரும் அறிந்தது. ஸ்டோயினிஸின் ஆட்டம் பாராட்டப்பட வேண்டியது. விராட் கோலி தனித்துவம் மிக்கவர். நாங்கள் பந்துவீச்சிலும் சிறப்பாகவே செயல்பட்டோம். ஆனால் வெற்றிக்கு எங்களின் இந்த பங்களிப்பு போதாது என்பதை உணர்ந்துள்ளோம் அப்படிங்கிற மாதிரி வேதனையோடு பார்த்தீங்கன்னா ஆரோன் ஃபின்ச் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. மேலும் தற்போது இந்த தகவல் தான் சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இந்திய அணியை பொறுத்தவரை நம்ம வெற்றி அடைஞ்சது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவர்கள் 116 ரன்கள் அடிக்கும் போது மற்ற வீரர்கள்லாம் சேர்த்து இன்னும் கொஞ்சம் பாதி ரன்கள் தான் அடிச்சிருக்காங்க. இது வந்து நமக்கு ஒரு கவலையான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களாம் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக அடிச்சிருந்தாங்கன்னா நல்ல ஸ்கோர் போயிருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே போல நேற்றைய இந்தியாவோட வெற்றிக்கும் ஆஸ்திரேலியாவோட தோல்விக்கும் என்ன காரணமாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.